الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
பெற்றோர்கள் தமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ கேட்பது. இந்த பிள்ளைகளுடைய நலனுக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்ட துஆக்கள்லே ஒன்று, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான பிள்ளைகளை நன்கொடையாக தந்துவிடு என்று துஆ கேட்டார்கள். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகையை நிறைவேற்றக்கூடியவனாகும். வமின் துர்ரியத்தி, எனது சந்ததியினர் எனது பிள்ளைகளும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கிவிடு. ரப்பனா வ தகப்பல் துஆ, ரப்பே எனது துஆவை ஏற்றுக்கொள்வாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்ட துஆவை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்புக்குரியவர்களே, இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய சிஃபத்துகள் பண்புகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நேரத்திலே, வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. அவர்கள் எப்படி கூறுவார்கள் தெரியுமா? ரப்பனா ஹப்லனா, இறைவா எங்களுக்கு நன்கொடையா தந்துவிடு, மின் அஸ்வாஜினா எங்களுடைய மனைவிமார்களிலிருந்தும், அது கணவனா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம், எங்களுடைய கணவன் மனைவிமார்களிலிருந்து எங்களுக்கு வதுர்ரியாத்னா எங்களுடைய பிள்ளைகளிலிருந்தும் குர்ரத அயுனின் சந்தோஷத்தை தந்துவிடு, கண் குளிர்ச்சியை தந்துவிடு. அந்த பிள்ளைகள் நம்மை மதிக்கக்கூடியவர்களாக, அந்த பிள்ளைகள் பெற்றோர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக, அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுடைய சொல்களை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்றால் இந்த துஆ முக்கியம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தந்துவிடு. வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா, யா அல்லாஹ் முத்தகீன்கள் நல்லடியார்களுக்கு எம்மை தலைவர்களாக ஆக்கிவிடு என்ற துஆவை அல்லாஹ் தஆலா இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய துஆ என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சொல்லே, எனவே சதாவும் எப்பொழுதும் எங்களுடைய துஆக்களிலே ஒரு பங்கு எமது பிள்ளைகளுக்காக வேண்டி இருக்க வேண்டும்.